இப்போ ஒரு சிக்கல்ல சிக்கி இருக்கக்கூடிய ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி தான். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, 2025 குரு பகவான் நல்லா இருந்தாலும் வாழ்க்கையில ஒரு அவிழ்க்க முடியாத சிக்கல்ல சிக்கி இருக்காங்க சிம்மராசினியர்கள். அந்த சிக்கலிலிருந்து விடுபடுவதற்கு 3/7/2025 அப்படிங்கிற அந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நாள் உங்களுக்கு மறக்க முடியாத நாட்களாக இருக்க போகிறது. காரணம் என்னன்னா, நான் சிம்மராசியை ரிசர்ச் பண்ணதை வச்சு சொல்றேன். இந்த ஒரு நாளை நீங்கள் மூன்று விதமாக பயன்படுத்தி கொண்டால் உங்கள் வாழ்க்கை அவ்வளவு பலமாகவும் அவ்வளவு ஒரு நம்பிக்கைக்குரியதாகவும், ஏன் உங்க வாழ்க்கையில இது ஒரு பெஸ்ட் தருணம் அப்படிங்கிற மாதிரி மாத்தும் அப்படிங்கிறத 100% சொல்லலாம். சிம்ம ராசி நேயர்களே, 2025 தொடக்கம் ஆனதுலேருந்தே வாழ்க்கை வாழ்வா சாவாங்கிற மாதிரி போகுது. ஒண்ணு உடல் ரீதியான பிரச்சனை, இல்ல குடும்ப ரீதியான மனக்கவலை, மூன்றாவது ஒரு விஷயம் இந்த ஜாப் நிலைக்குமா, இடம் மாறுவோமா, இல்ல பினான்சியலா ஏதான பிரச்சனை வருமா அப்படிங்கிற மாதிரி மூன்று விதமான கண்ணோட்டத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிம்மராசினியர்களுக்கும் ஒரு நல்ல சொல்யூஷனுக்கு நம்ம எந்த நாளை எந்த கடவுளை வணங்கணும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்த உங்களுக்கு இந்த 3/7/2025 அப்படிங்கிற நாள் ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப ரொம்ப பெஸ்டாகவும் இருக்க போகுது அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த நாளை மூன்று விதமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். முதல் விஷயம், நீங்க எப்படி பயன்படுத்திக்க போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களோட இந்த நாளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் சரியாகுங்க. ஒரு வாழ்க்கையில சார் நான் தனியா இருக்கேன், யாரை நம்பி இருக்கேனே தெரியல, ஆனா சுத்தி உள்ளவர்கள் அன்பால் எனக்கு துரோகத்தை கொடுக்கறாங்க அப்படின்னா அந்த அன்புல இருந்து ஈஸியா விலகிடுவீங்க. இல்ல உங்களுக்கு ஒரு புது அன்பு கிடைக்கும், புது நட்பு கிடைக்கும், புது உறவு கிடைக்கும், புது வேலை கிடைக்கும், புது வாழ்க்கை கிடைக்கும். உங்க மனசுல ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும், தெளிவு பிறக்கும். அவ்வளவு ஒரு சூப்பரான நாள். இந்த நாளை பத்திய சிறப்புகளை சொல்றேன் முதல்ல. அதற்கு முன்னாடி சிம்ம ராசியை பற்றியும் சில வரிகள் சொல்லிடுறேன். சிம்ம ராசிக்கு கோச்சாரத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சில சிக்கல்கள் இருக்கிறது. முதல் சிக்கல், நீங்க கொடுத்த பணம் சம்பந்தமான பிரச்சனைகள், கடன் சுமைகள் அதிகமா தலைக்கு மேல இருக்கும். நீங்க வாங்கிய இடத்துல வில்லங்க இருக்கும். திருமணம் செய்த வாழ்க்கையில் கோளாறு இருக்கும். உங்க வாழ்க்கையில் அடுத்து என்ன முடிவெடுக்கணும், வாழ்க்கை இப்படிதான் போகுமா, இல்ல வாழ்க்கையில நம்ம அடுத்த கட்டத்திற்கு என்ன நகரணும். ஏன்னா துரோகத்தை நிறைய சந்திக்கிறீங்க. அந்த துரோகம் உங்க மனசுல ஆறாத வடுவாக இருக்கிறது. நண்பர்களால் துரோகம் சகிச்சுக்கிட்டீங்க, பெற்றவர்களால் துரோகம் தாங்கிக்கிட்டீங்க, உடன் பிறந்தவர்களால் ஏமாற்றம், சரி சரி பண்ணி இது கடந்து போயிடலாம்னு நினைக்கிறீங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கைங்கிற கட்டத்துல கணவன் மனைவியே உங்களுடைய முதுகில் குத்துகிறார்கள் என்றால் எப்படி அதை பொறுத்துக்க முடியும்? நம்ம வாழ்க்கையில என்ன விஷயத்தை எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கான ஒரு உறவு, நமக்கான ஒரு வாழ்க்கை நல்லபடியா போகணும்னு தான் எதிர்பார்க்கிறோம். அப்படி போகணும்னு எதிர்பார்க்கிறதே நமக்கு ரிவர்ஸா திரும்பி அதுவே ஒரு பிரச்சனையாகும் போது நம்ம வாழ்க்கையில மன தைரியம் அப்படிங்கிறது சுத்தமா இல்லாம போயிடும். மனம் உடைஞ்சு தனியா ஒரு ரூம்குள்ள உட்கார்ந்து அழக்கூடிய சிம்மராசி நேர்கள் அதிகம். சிம்மராசி நேர்களே, உங்கள்கிட்ட ஒரு விஷயம் பிராங்கா இந்த வீடியோல சொல்லிடுறேன். நீங்க இப்ப யாரை நம்புறீங்களோ தயவு செஞ்சு அவங்களை 100% நம்புங்க. அவங்க நம்பிக்கையில நீங்க ஒரே ஒரு பர்சன்ட் கல் எரிஞ்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது சிதறிய கண்ணாடி சிதறிய கண்ணாடி தான், ஒட்ட வைக்கவே முடியாது. அதனால ரொம்ப கவனமா செயல்படுங்க. நம்பர் 1, தேவையில்லாத கமிட்மெண்ட் கொடுக்கவே கொடுக்காதீங்க. உங்களால முடியும் அப்படின்னா கமிட்மெண்ட் கொடுங்க, முடியாதுன்னா கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க. நம்பர் 2. மூன்றாவது முக்கியமான விஷயம் இதுதான் சிம்மராசி நேர்களே, யாருடைய அன்பிற்கும் ஏங்காதீர்கள். ஏன்னா நான் வந்து அன்பை இவ்வளோ கூட கொடுக்குறேன், நான் இவ்வளோ நல்லா இருக்கேன், உங்களை பார்த்துக்கிறேன், உங்களுக்கு செய்யறேன், போறேன் வரேன்னு சொல்லிட்டு நீங்க அவ்வளோ தூரம் எதிர்பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் வாசல் நிற்கிற மாதிரி இருக்கும். காரணம், உங்கள் அன்பு ஏமாற்றப்பட்டது மட்டும் இல்லாமல் நீங்களும் ஏமாற்றப்பட்டீர்கள் என்பது ரொம்ப ரேட்டா உணர்வீங்க. அந்த அளவுக்கு வாழ்க்கை ஒரு தேவையில்லாத தருணத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. கடந்த 1.5 வருஷமாகவே குடும்ப வாழ்க்கையில் தோல்வி, திருமண வாழ்க்கையில் தோல்வி, காதல் வாழ்க்கையில் தோல்வி, தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தோல்வி, மன விரக்தி அப்படிங்கிறது இல்லாம தன்னுடைய மனசுல சீக்ரெட், அந்தரங்கம், சீக்ரெட் அப்படிங்கிறதும் அதிகமா உருவாக ஆரம்பிச்சிருச்சு. காரணம், இதை நம்ம யார்கிட்ட சொல்லி ஃபீல் பண்றது, இத யார்கிட்ட சொன்னா சரியாகும் அப்படிங்கிற மாதிரி நிறைய குழப்பத்துல இருக்கீங்க. ஏன்னா உங்க மனசுல இருக்கிறத ஓப்பனா பேசுறதுக்கும் சரி, அதை ஓப்பனா செயல்படுத்துவதற்கும் சரி, உங்களுக்கே நம்பிக்கை இழந்து விட்டீர்கள் அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களுடைய எல்லா பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷன், ஒரு முற்றுப்புள்ளி அப்படிங்கிறத நோக்கி நீங்க பயணிக்கிறீங்களே, அந்த பயணத்திற்கு ஒரு முதல் அச்சாரம் தான் இந்த 3/7/2025 அப்படிங்கிறது. இந்த 3/7/2025 வியாழக்கிழமை, குருவுடைய நாள்.
இதில் தொட்டது துலங்கும், வெற்றிகள் கொடுக்கும், வாழ்க்கை சிறக்கும், நல்லது நடக்கும், நினைத்தது நினைத்த மாதிரி நடக்கும். இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு எல்லா விஷயமும் மாறிடுமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். மாறிடும். முதல் விஷயம் சொல்லட்டுமா? நீங்க ஒரு பகல் கனவு காண்றீங்க, அந்த பகல் கனவு நடக்காதுன்னு இருந்தா இன்னைக்கு நடக்கும். உங்களை இவ்வளவு நாளா நம்பிக்கை துரோகம் பண்ணி ஏமாத்தி வாழ்க்கையில நடுத்தருவுல நிப்பாட்டி அன்பால் தோத்துட்டீங்க அப்படின்னா அதற்கு சரியான முடிவு எடுக்கக்கூடிய நாள். நம்ம வாழலாமா வேண்டாமா, எது சரி எது தப்புன்னு முடிவு பண்ணலாம். கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன். வாழ்க்கையில் தவறான முடிவு எடுக்கக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடிய சிம்மராசினியர்களுக்கு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு சுபமான நாள். ஒரு விஷயத்த உட்கார்ந்து பேசினா சரியாயிடும்னா இன்னைக்கு உட்கார்ந்து பேசினா அது சாதகமாகவே முடியும். இன்னும் சொல்ல போனா சிம்ம ராசிக்காரர்கள் சிம்மாசனத்தில் அமர இந்த 3/7/2025 பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்னைக்குதான் பெயர்ச்சி இருக்கா, இன்னைக்கு அவ்வளவு பெஸ்ட் நாளா நீங்க நிறைய விதத்துல யோசிக்கலாம். இன்னைக்கு பெயர்ச்சி அப்படிங்கிறத தாண்டி சாதகம் அப்படிங்கிறது ஜாதகத்துல உண்டு. நீங்க என்ன தசாபுத்தி, என்ன ராசியாக இருந்தாலும் சரி, என்ன லக்னமாக இருந்தாலும் சரி, இந்த நாளை நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் அது பாசிட்டிவ். ஒரு எக்ஸாம்பிள், உடல் ரீதியா பிரச்சனை, ஆப்ரேஷன் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறதையும் இந்த நாள்ல உட்காந்து டிசைட் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த நாள் உங்களுக்கு சாதகமான நாள் அப்படிங்கிறத விட வாழ்க்கைக்கு ஒரு வளமான நாள். உங்களுடைய ஏமாற்றுதல், நம்பிக்கை துரோகம் எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நாள் அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இறை வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா 100% வெற்றி பெறுவீர்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை உங்க சீமராசினியர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த நாளை மறக்க முடியாத நாளாக மாற்றிக்கொண்டு நல்லது நடக்கட்டும். வாழ்க வளமுடன்.